நடிகை அம்பிகா, நடிகை ராதா அவர்களை தென்னிந்திய திரையுலகோட இரட்டை புறாக்கள்னு சொல்லுவாங்க. இவங்களுடைய தாயார் சரசம்மா நாயர் 88வது வயதுல காலமாகி இருக்காங்க. அரசியல், கலைன்னு இரண்டு இடங்களிலும் தூணாக இருந்த சரசம்மாவுடைய மறைவு திரையுலகினரையும் அவங்க குடும்பத்தினரையும் அரசியல் பிரபலங்களையும் சோகத்துல ஆழ்த்தி இருக்கு. சரசம்மா நாயர் கேரளத்தை பூர்வீகமா கொண்டவங்க. இவங்க வெறும் பிரபலங்களோட தாயா மட்டும் இல்லாம தனிப்பட்ட ஆளுமை கொண்ட ஒரு அரசியல் துறை பெண்ணா இருந்திருக்காங்க. காங்கிரஸ்ல பங்கு வகிச்சு பெண்களோட உரிமைகளுக்காக போராடுறதுல தீவிரமா இருந்தாங்க. நீண்ட காலமா கேரள மகிழா காங்கிரஸோட தலைவரா பதவி வகிச்சிருந்தாங்க. தான் அரசியல்ல இருந்தாலும் தன்னோட மகள்கள் கலைத்துறையில சாதிக்க தடையில்லாம உதவுனது இவங்களுடைய சிறப்பு. சரசம்மா நாயருக்கு பிறந்தவங்க தான் நடிகைகள் அம்பிகா மற்றும் ராதா. ரெண்டு பேருமே 80 மற்றும் 90 காலகட்டங்கள்ல தமிழ் மற்றும் தெலுங்கு சினிமாவில ஒரே சமயத்துல கொடிக்கட்டி பறந்தவங்க. ரஜினி, கமல்னு முன்னணி நடிகர்களோட நடித்து சிறந்த நடிப்புக்காக பெயர் எடுத்தவங்க. சரசம்மா நாயரோட இறுதி சடங்கு சொந்த ஊரான திருவனந்தபுரம் அருகே இருக்கக்கூடிய கல்லாராவில நடைபெறும்னு அவங்க குடும்பத்தார் தெரிவிச்சிருக்கிறாங்க. சரசம்மா நாயரோட மறைவுக்கு ஆழ்ந்த இரங்கல்களை பலரும் தெரிவிச்சிட்டு வராங்க. இரண்டு தலைமுறை கலைஞர்களை திரையுலகிற்கு தந்த ஒரு சிறந்த தாயையும் அதே சமயம் சமூகத்துல முக்கிய பங்கு வகிச்ச ஒரு அரசியல் ஆளுமையையும் திரையுலகம் இழந்திருப்பது பெரிய துயரம்தான்.